நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் பென்ஷன் வாங்கும் முன்னாள் அரசு ஊழியர்களுக்கு Happy News. ஓய்வூதியம் வாங்கக்கூடிய, பென்ஷன் வாங்கக்கூடிய, அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக ஏதேனும் கூடுதல் நன்மைகள் வழங்கப்படுகிறதா, கூடுதல் சலுகைகள் வழங்கப்படுகிறதா, இதற்கான வழிமுறைகள் எதுவும் உள்ளதா, ஏதேனும் வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டுமா, ஏதேனும் நிபந்தனையின் அடிப்படையில் இந்த சலுகைகளை பெற முடியுமா என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய முன்னாள் அரசு ஊழியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் அகவிலைப்படி, அகவிலைப்படி நிலுவைத் தொகை, பென்ஷன் உயர்வு, கூடுதல் ஓய்வூதியம், புதிய ஓய்வூதிய திட்டம் மூலமாக கிடைக்கக்கூடிய சலுகைகள், அந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கக்கூடிய வழிமுறைகள் பற்றிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது மத்திய அரசு ஊழியர்களுக்காக அறிவிக்கப்பட்டுள்ள யூபிஎஸ் எனப்படும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஏப்ரல் ஒன்று முதல் செயல்பாட்டிற்கு வந்தது. தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் உள்ள மத்திய அரசு ஊழியர்களுக்கும் இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் பொருந்தும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின்படி குறைந்தது இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பணியாற்றியவர்களுக்கு ஓய்வு வயதிற்கு முன்பாக பெற்ற பனிரெண்டு மாத அடிப்படை சம்பளத்தின் சராசரியில் ஐம்பது சதவீதம் ஓய்வூதியமாக வழங்கப்படும் என உறுதியளிக்கப்பட்டது. பார்லியில் லோக்சபாவில் இது தொடர்பாக கேள்வி எழுப்பப்பட்டது. யூபிஎஸ் திட்டத்தை கடந்த அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து மத்திய அரசு ஊழியர்கள் தேர்வு செய்துள்ளனர். இந்த திட்டத்தின் கீழ் சலுகை வழங்க ஏழாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி மூன்று கோரிக்கைகள் பெறப்பட்டன. இதில் நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு கோரிக்கைகள் செயல்படுத்தப்பட்டன. இந்த திட்டத்தை தேர்வு செய்வதற்கான கால அவகாசம் வரும் செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. யூபிஎஸ் திட்டத்தின் கீழ் கூடுதல் சலுகைகளை பெற இருபத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு ஓய்வு பெற்ற ஊழியர்கள் தகுதி பெற்றுள்ளனர். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. இதன் மூலமாக மத்திய அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்கள், பென்ஷன்தாரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழங்கக்கூடிய வகையில் வந்து ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் வந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக அரசு அலுவலகங்களில் பணிபுரியக்கூடியவர்கள் ஓய்வூதியம் பெறுவதற்கு முன்பாக இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை தேர்வு செய்வதற்கு கடந்த இருபதாம் தேதி வரை வந்து முப்பத்தோராயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து மத்திய அரசு ஊழியர்கள் தேர்வு செய்துள்ளனர் எனவும், இந்த திட்டத்தின் கீழ் சலுகைகள் வழங்க ஏழாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி மூன்று கோரிக்கைகள் பெறப்பட்டுள்ளன எனவும் கூறப்படுகிறது. இதில் நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு கோரிக்கைகள் செயல்படுத்தப்பட்டன. இந்த திட்டத்தை தேர்வு செய்வதற்கான கால அவகாசம் வந்து பார்த்திங்கன்னா வருகிற செப்டம்பர் மாதம் முப்பத் முப்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. யூபிஎஸ் திட்டத்தின் கீழ் கூடுதல் சலுகைகளை பெற இருபத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு ஓய்வு பெற்ற ஊழியர்கள் தகுதி பெற்றுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி, உத்தரவுகள் பற்றி, கூடுதல் சலுகைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் எதுவும் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.